This educated lady is shouting at her husband who asked her to wear seat belt. அவங்க ரெண்டு பேரும் காரில் போயிட்டு இருக்காங்க. Husband is in the driver's seat, wife is in the front single seat. ஃப்ரண்ட்டில் உட்காந்துருக்காங்க. டிரைவருக்கு பக்கத்தில் ஒரு விண்டோ பக்கத்தில் ஒரு சீட் இருக்கு இல்லையா, லெஃப்ட் விண்டோ, அங்கே உட்காந்துருக்காங்க. புருஷன் வந்து சீட்டு பெல்ட்டு போடுமா அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அந்த அம்மா கோபம் வந்துடுது. நான் என்ன போடணும் போடக்கூடாது, நான் என்ன வேர் பண்ணணும் வேர் பண்ணக்கூடாது, நான் என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு நீ சொல்ல வேண்டாம். நான் வந்து mature enough, educated enough, grown up and I know what to do, what not to do. அதெல்லாம் எனக்கு தெரியும். என் மேலே அதிகாரம் நீ செலுத்துறது முதல்ல நிறுத்து அப்படின்னு கத்துறா. காரில் சீட் பெல்ட் போடுமான்னு சொன்னதுக்கு இந்த கத்தல். அவர் பாவம் என்ன பண்ணுவார், இந்த மாதிரி தானே புருஷங்க கதி. வீட்டுக்கு வீடு வாசப்படி. Even in educated and literate families it is more. Uneducated illiterate ஃபேமிலிஸில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கு, விட்டு கொடுத்துக்கிறது இதெல்லாம் இருக்கும். கொஞ்சம் காசு இருக்கிறவங்க, கொஞ்சம் படிச்சிருக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் அசாதாரணமாக தெரியும். வீடியோ பார்க்கலாமா? பாருங்கள். பிஃபோர் that as usual தேஞ்சு போன கிராம்ஃபோன் ரெக்கார்டு மாதிரி நானும் உங்களை ரிக்வஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பேன். Please like, share and subscribe and support அஸ்ன்னு சொல்லிட்டு நீங்கள் அசையாமல் மறந்து போயிட்டு கை வீசிக்கிட்டே போய்ட்ருங்க. இந்த வாட்டி அந்த தப்பு செய்யாதங்க. Kindly like, share, subscribe and support us. Let us play the video and see what has happened.
என்ன போடணும் போடக்கூடாதுன்னு நீ சொல்ல அவசியம் இல்ல. எனக்கு தெரியும். I am independent, I matured enough.
Seat belt போடுறி, போலீஸ் நிக்கிறாங்கடி.
பாரு, இப்போ ஃபோர்ஸ் பண்ணி என்ன போட வைக்கிற. இது மேல் சாவனிஸ்டா?
இப்போவும் எப்பவும் ஃபோர்ஸ் பண்ணி தான் போட்ட வைக்கிறேன் என்ன.
ஃப்ரீடமே இல்ல.
எப்பவும் ஃபோர்ஸ் பண்ணி நீ நினச்சதை தான் என்னை பண்ண வைக்கிற அப்படின்னு கத்துறான். சீட்டு பெல்ட்டு காரில் ஃப்ரண்ட்டு சீட்டில் உட்காந்துருக்கிறவங்க 100% சீட்டு பெல்ட்டு போட்டு தான் ஆகணும். ரேர் சீட்டில் உட்காந்தவங்க கூட போடணும். ஆனால் அதோட ஃப்ரண்ட் சீட்டில் இருக்கிறவங்களுக்கு வேறு சான்ஸே இல்லை. Okay, thank you, God bless.